ஓடு ஓடு, ரெண்டு பேரும் மேய்ச்சலுக்கு ஓடியா வாங்க. ரெண்டு பேரும் தண்ணியை எல்லாரும் குடிக்க விட்டு கிளம்புமா, பாலை குடிச்சிக்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். என்ன ஒரே இருட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நீ என்ன தெரியல, இடியம்மன் மழை சொல்லிருக்காப்புல. 2 டேஸ் மழை இருக்க மாதிரி தெரியுது. அது தெரிஞ்சு லைட்டாக எப்படி போகாது, மாசி மொதல் வாரம் ரெண்டாவது வாரத்துக்குள்ளே வந்துடும். சரி நம்ம ஆரம்பிப்போம். கச்சா நீ மட்டும் தான் இருக்க கச்சா, ஒரே மயான அமைதியாக இருட்டாக இருக்கிறது நண்பர்களே. பாருங்க எப்படி இருக்கு, வேறு லெவலாக இருக்குது. சிவா கச்சபடியாக போவோம், ஒன்றும் இல்லை. வா, அவன் அந்த மரத்துக்கு போயிட்டாங்க. இவரு இந்த பக்கம் மொதல் எம்புடி தண்ணி கிடந்துச்சு நடக்கிற அந்த பாதை. இப்போ எல்லாம் தண்ணியே வற்றி புல் வளர்ந்துச்சுங்க. ஒரு வழியாக வெளிச்சத்துக்கு வந்து விட்டோம் நம்ம. ரோலக்ஸு ஆ சரி சரி போயிட்டாங்களா? அவங்க ஓடிடுவாங்களே. உமிச்சி பேரா ரோலக்ஸு, உமிச்சி பேரா என்ன நடையா நட்டையா நடக்கிறடி. மழையில் நனைய விட்டு நம்ம ஊமிச்சி மகன், சாரி ஊமிச்சி பேரன் ரோலக்ஸ் அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டே. அப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆனால் முட்டுற இவ்வளோ இதில் வீராப்பு இருக்காடா, நல்லா வீராப்பு. உங்க அண்ணா மாமன் தாய் மாமன் சூர்யா எனக்கா. ஆ போயிட்டாங்களா? இரு நெத்து வேணுமா? இந்தா நெத்து வேணுமா? இரு தட்டி வர்றேன். ஆ சரி சரி, நீ பாசக்காரிடி. இந்தா இந்தா வாங்கிக்க. எவ்வளோ இந்தா இந்தா எவ்வளோ எடுத்துக்க. இந்தா இருக்கு வர்றா, எடுத்துக்கிறா. வந்துட்டா வந்துட்டாடா வந்துட்டாடா ஓரா ஸ்கைபால் வந்துட்டா. ஆத்தி இன்னும் மொத்தப்படி திரும்பி வந்துட்டீங்க, போனீங்க வந்துட்டீங்க. உமிச்சு மகனே ஆ போயிட்டாங்களா? ஆ ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க போ. சின்ன குதிரை அவங்களாம் அந்த போயிட்டாங்க. ஒரு போன வருஷம் நம்ம மாடு வச்சுருந்தோம்ல, அதே கட்டத்தில் நம்ம இப்போ புல்லெல்லாம் காஞ்சி போய் கிடந்து பாருங்க. புல்லெல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சு, உப்புக்கரை எல்லாமே காஞ்சி வச்சு. இன்னும் ஸ்கைபால் கத்துறா, ஸ்கைபால் எதுக்கோ கத்துறா, அவ பிள்ளை நினைக்கிறான்னு நினைக்கிறேன். இதுலெல்லாம் மொதல் தண்ணி நிறையா இருந்துச்சு, உங்களுக்கு காமிச்சிருப்பேன். மீன் கூட நிறைய காமிச்சிருப்பேன். அதாவது தேல் கலரு மீன்லாம் நிறையா இருந்துச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வற்றி காஞ்சி கருவாடாக இங்கே பாருங்க, பூமி பொழந்து விட்டது. ரொம்ப இருக்க இருக்க தண்ணி எவ்வளோ தான் தண்ணி உறிஞ்சாலும் தண்ணி வந்தாலும் சரி நின்றாலும் சரி இங்கே மட்டும் அதிகமாக தண்ணியே நிற்க மாட்டேன்றது. நம்ம திருசா வந்து என்னாச்சுன்னு தெரில, கால் முள் குத்துனது தெரில, ரொம்ப நொன்றுரா. இருக்கலம்பால் அடிச்சு விட்டு பார்க்கணும், முள்ளா இல்லை வேறு இந்த விரிவுக்குள்ளே காலை கொடுத்துட்டு அழான்னு தெரில, அப்படி தான் இருக்கும். ஆத்தாடி ஆத்தா அந்த ஊர்றாங்க ஒரு என்ன பத்திர ஊர்றாங்க. நீங்கள் ரெண்டு தான் கடைசி, நானும் கடைசி. இந்த மரம் தாங்க அந்த இடத்துல நல்லா நெத்து இருக்குது. ஓடு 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 ஓடு. ஆ போயிட்டாளா? அவ ஓடி போயிருப்பா. ஆத்து போச்சு போ. அவன்லாம் போயிட்டாங்க, அவன்லாம் தான் அங்கே போயிட்டாங்க. ஆத்தாடி ஆத்து இந்த ஓட்டம் விட்றாங்க இன்றைக்கி. என்னமோ என்னமோ கூண்டில் இருந்த ஜெயிலுன்னு தப்பிச்சு விட்ற மாதிரி. நான் ஜெயிலுக்கு வந்து வந்துட்டேன் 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 வாரேன் ஓடுறாங்க இந்த ஓட்டம். ஆத்தி இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நம்ம நடுத்தரு நண்டு தாங்க. அவ்வளோதாங்க, இருக்கிற ஆளுக்கெல்லாம் வழியை காட்டி விட்டா. என்ன இன்னைக்கு உசுர் எடுக்க போகிறாங்க, அது மட்டும் தெரிஞ்சிச்சு. ஏ கச்சா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்களே, ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்து வாக்கிய தகர வந்துக்கிட்டே இருக்கும், சண்டை விட்டுட்டே இருப்பீங்களே. இருக்கிற நெத்தெல்லாம் விழுந்துருச்சு. இன்னும் அவ்வளோதான், இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே தான் தாங்காது, எல்லாம் நெத்து காலியாக போகுது. ஒருத்தி கத்திக்கி இருக்கா, அவங்க அம்மா காணாமட்டு அவங்க அம்மா ஓடி போயிட்டா, அந்தா போயிட்டா. ஐயோ வாத்தே பூச்சாண்டி போயிட்டா, வாத்தே அத்தே ஓடு ஓடு. உங்கள் அம்மா அந்த இருக்கா பாரு, உங்கள் அம்மா விட்டுவிட்டியா நீயே. பட்டச்சையில வண்டு முருகன் வரி குதிரை வேற are you going? ஆ எங்கே வர நீ? பார்க்க அப்படியே சைலண்ட்டாக இருந்துக்கிருக்கா. ஆனால் என்ன வகத்தில் ஓடுறா, இவெல்லாம் சன படிக்கலன்னு வச்சுக்க கத்த விட்டுருப்பான். அவன் இந்தா இப்படி ஓடுறா அவரு. அதெல்லாம் பாரு, நீலாம் கிளவியாக இருக்க வேண்டியது குமரியாக இருக்க, குமரியாக இருக்க வேண்டியது குமரியா அவங்க அம்மா குமரி எனக்கா ஓடிக்கிருக்கா. கெட்டா வர வரைக்கும் கபாலி தான். கபாலி இறக்கி பாண்டி இருக்கிற ஆடப்பெல்லாம் வரட்டுறேன் பாரு. அப்படி கபாலியை பாரு நடைய. முதல்ல பம்மிக்கு இருந்தான், இப்போ நல்லா தப்புறியான். திரிசாக்கு என்னன்னு பார்க்கணுங்க. மொழியில் அடிபடல, ஆனால் கீழே தான் அடிபட்டுருக்கு. நல்லா விருப்புக்குள்ளே காலை விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். நண்டே எல்லா மரத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டீங்களாக்கா. இப்போ கடைசியில் இருக்கிறது நம்ம சூர்யா மரம் தான் இருக்குது. நம்ம சூர்யா மரங்க, சூர்யா மரம் ஒரு காலத்தில் சூர்யா சின்ன பிள்ளையில ஏறி ஏறி விளையாடி அவன் கருவாச்சி கண்ணு மையி. என்ன உங்கள் அம்மா பார்த்துட்டியா? பார்க்கல என்ன? உங்கள் அம்மா எங்கே போயிட்டாளுங்க? உங்கள் அம்மா விட்டு தேடிக்கி இருக்காளுங்க. என்ன தேடுங்க, சாயந்தரத்துக்குள்ளே எப்படின்னு தேடிடுவாங்க. பாருங்க, குதிச்சு குதிச்சு ஓடி விளாட்றாளுங்க. எந்த காலத்துலேயும் இந்த கோரப்புள்ள எந்த ஆடு மாடும் தின்னவே மாட்டேன், சும்மா வேஸ்ட்டாக போயிடுது பாருங்க, வெட்டியாக போச்சு. இந்த ஓரத்தில் இருக்க அந்த அருகை தான்ப்பா நம்ம பசங்க தின்றாங்க. உய் உய் என்ன அத்து அத்து அம்மாவை காணுமே, வித்தியாசமாக கத்துறாவி. ஒரு சின்ன எனக்கு ஈன்ற சின்ன வேலை கத்திரியாடி ஈன்ற. பின்னாடி திரும்பி திரும்பி பாருங்க, கால் வரு கால் வலிக்க போகுது தவி தவி. நீங்கள் என்னத்தை பார்த்து அப்படி நின்றுக்கு இருக்க சேம் நிற்கிறாளே. இங்கிட்ட ஓடுதா பண்ணி இன்னி பார்த்தா வந்து நின்றா இப்போ பார்த்துட்டு இங்கிட்டு திரும்புகிறா. பண்ணி இந்த பக்கம் கிட்டத்தட்ட நிறையா வருதுங்க, நிறையா வந்துருச்சு. நேற்று பார்த்தேன் ஒரு சின்ன குட்டி பண்ணி ஓடிச்சு குடு விட்டுண்டு. குட்டி பண்ணி இருக்குன்னா தாய் பண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். முள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வந்து அடையுது. நானும் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வாரமும் கெடா நம்ம ஆட்டுக்கு பக்கத்தில் எங்கே இருக்கான்னு தேடி பார்த்தேன். கெடாவில் இருக்குது எல்லாமே. எட்டயபுரம், கரும்பூர் கிராஸு ஒரிஜினல் இருக்குது. அது போக புளியம்பூர் ஒன்று ஒன்று இருக்குது. ஆனால் எல்லாம் என்ன செய்ய, சோறு வச்சுருக்காங்க. நம்ம அதிகமாக சோறு வச்சு 6 பல்லாக போச்சு. ஏன்னா சோறு வச்சா அங்கே வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே பல்லு விழுந்துடும். அப்புறம் கெடா வந்து ஏன்னா நமக்கு வந்து ஆட்டு விவசாயம் குறைந்தபட்சம் 2-3 வருஷம் நிலைக்கணும். அதனால் சோறு வைக்கிற ஆடு இங்கே தான். ஏன்னா கெடாலாம் நல்லா எட்டயபுரம் ஒரிஜினல் கிடக்கு, நல்லா பெருசாக இருக்குங்க, நெஞ்ச அளவுக்கு இருக்குங்க. இருந்தும் எல்லாமே 6 பல்லு கெடா பல்ல சேர்ந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம 2 பல்லு 4 பல்லுனா லாய்க்கு. பேசாமல் எட்டயபுரம் தான் போய் அங்கே தான் சூஸ் பண்ணணும். நானும் இங்கே கேட்டு பார்த்துட்டேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்தையும் ஃபோட்டோலாம் பார்த்தேன். கெடா பார்க்க நல்லா தான் இருக்குது. ஆனால் எல்லாமே சோறு வச்சு 6 பல்லு ஆச்சு. போய் பார்ப்போம், நமக்கு ஏதாவது எட்டயபுரத்தில் கெடா அமைஞ்சா நல்லா கடாவாக பார்த்து சூஸ் பண்ணுவோம். அதைத்தான் நானும் சுற்றிக்கிட்டே இருக்கேன். இங்கே எதுவும் அமையலை, அங்கே தான் போய் அமையும்னு நினைக்கிறேன்.
நான் கண்டுபிடிச்சிங்களா உங்கள் அம்மாவை? கூகுளில் சர்ச் பண்ணி தின்னைக்கு உங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சிங்களா? யாத்தே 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 யாத்தே. நல்லா கூடவே திருறாளுங்க. அந்த அவ திருறா. இந்த கரும்புறாங்கல்ல, இப்போ தான் பைபிள் எப்படியோ விட்டு போடுறா. ஆனால் வெயில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு தடவை அடிக்குதா, லைட்டாக மேகம் பொத்திரும் பாருங்க கொஞ்ச நேரத்தில். மாசி மாத்த வெயில் அவ்வளோ அடிக்காதுங்க. அந்த கார்த்திகை மாத்த வெயில் தாங்க. மழை பெஞ்சா ஒரே பிடியாக பிடிக்கும், வெயில் அடித்தா ஒரே அடி அடிக்கும். கார்த்திகை மாத்த வெயில் தான் மோசமாக இருக்கும். கார்த்திகை பங்குனி தான். சித்திரை மாதம் மழைக்கு தாங்க முடியாது. சித்திரை மாதம் மரத்து பக்கத்தில் மழைக்கு ரெண்டும் சோலி முடிஞ்சிச்சு. போன வட்டம் நான் கண்ணால் பார்த்தேன், நான் எனக்கே நடந்துச்சு. அசால்ட்டாக விட்டுருந்தேன் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நினைக்கிறேன். அப்போ ஆடெல்லாம் நம்மக்கிட்ட வெறும் 7 11 உருப்படிக்கிட்டு தாங்க இருந்துச்சு. அப்போது நம்மக்கிட்ட ஒரு பழைய கடா ஒன்று இருந்துச்சு, ஒரு சுத்த கரும்பூர் கடா. யாருக்கு பிறந்ததா? ஸ்கைஃபாலுக்கு பிறந்தது. மொதல் புள்ள, ஸ்கைஃபாலோட மொதல் புள்ள, அதுவும் ஆம்பளை புள்ள. அப்படியே நம்ம சுத்த கருப்பு அந்த கடா வச்சுருந்தோம். அதுலேருந்து தான் உட்காந்து நம்ம பையன் கருப்பு கருப்பாக வந்துருக்கு குட்டு எல்லா ஆடும். ஆனால் உள்ளுக்குள்ளேயே ஆடு எடுத்து போகிறனால இம்ப்ரீடிங் மாதிரி ஆகிப்போச்சு, கொஞ்சம் குட்டை குட்டையாக போயிடுச்சு. அதில் வெளியிலேருந்து கடா எடுத்து போகிறது பெஸ்ட்டு. அதில் பரவாயில்ல தான். அந்த ஒரு கரும்பூர் மாதிரி அந்த கடா குழஞ்சி அதே மாதிரி கரும்பூர் குட்டி நல்லா விழுந்துருச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டா மாறி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. குட்டி கொஞ்சம் வளர்ச்சியாகவும் பால் வர்க்கமாகவும் இருந்த கடா இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறீங்க ராசாத்திகளா? மின்னி கோலை எதுங்க அடிச்சிங்களா? அவள் நல்லா கடிக்கிறாங்க. அந்த அவள் இந்த பாலாட்டம் கோலை இவ தான் கடிக்கிறா நல்லா. அவள் உப்பு இருக்குது கெராவாக கடிக்கிறா. அவள் அந்த டேஸ்ட் உப்பு டேஸ்ட் பார்க்குறா. ஒரு சீமக்கரையில் கடிக்கிறாங்க. எப்படி தான் ஆரம்பத்தில் எல்லா ஆடும் சீமக்கரையில் கடிக்க கடிங்க, கடிச்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்கேன். எது டேஸ்ட்டுன்னு பாருங்க. அவங்ககிட்ட ஒன்று காட்டணும்னு நினச்சேன். எங்கே பாருங்க, ஒரு ஆடு மாடு மேய்க்கிற நிலத்தில் எல்லாத்தையும் தீயை வச்சு விட்டாங்க யாரோ. ஏன்னா தோட்டத்துக்காரன் கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க இதெல்லாம். ஏன்னா எனக்கு தெரியும், நல்லா தெரியும், தோட்டத்துக்காரன் என்றைக்குமே இந்த வேலை செய்ய மாட்டாங்க. வேறு யாரோ செஞ்சு விட்டாங்க பாருங்கள். மேய்கிற நிலச்செல்லாம் வட்ட வட்ட போன மட்டும் அங்கிட்டு கம்மாக்குள்ளே தீயை நிறையா வச்சு விட்டாங்க. இந்த பக்கம் இங்கிட்டு வயக்காடு பக்கம் வச்சு விட்டாங்க. ஆனால் தோட்டத்துக்காரங்க வரவே இல்லை. ஏன்னா நான் அங்கே ஒருத்தன் தான் மேய்க்கிறேன், எனக்கு தான் நான் தெரியும். சாயந்தரம் நேரம் வேறு ஆள் வருது பாருங்கள், விற்கா போச்சு. யார் தான் வரான்னு தெரியல. சாயந்தரம் நேரம் யாரோ வந்து தீ வச்சு விட்டாங்க. தோட்டத்துக்காரன் வைக்க மாட்டான். வச்சாங்கன்னா இது எல்லாம் அது உள்ள அவங்க தான் எல்லாத்தையும் வச்சுருக்கணும். ஆனால் இதை மட்டும் ஏன் வைக்கணும்? நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக புல் அவ்வளவு இல்லை இதில். ஆனால் அங்கங்கே இந்த அந்த குண்டில் இருந்துச்சு. விற்கா வர தீயை வச்சு வெட்டியாக போச்சுங்க. வட்ட வட்ட புல்லை யாரோ தீயை வச்சு விட்றாங்க. நிறைல அந்த கொடி இருந்துச்சுங்க. அந்த கொடி, அந்த பூ பூத்திருக்க அந்த கொடி, அந்த கொடியில் அங்கே இதெல்லாம் இருந்துச்சு. வேஸ்ட்டாக போச்சு. நான் அடுத்த வருஷம் தான் கொஞ்சம் மழை பெஞ்சு இந்த வயக்காட்டில் விவசாயம் பண்ண அப்புறம் நல்லா புல் வளரும். ஏன்னா இந்த வட்டம் அடுத்த மழைக்கு எதுவும் வளராது. பசங்க பார்க்குறாங்க, என்னங்கடா நல்லா இருந்த புள்ள எவனோ தீயை வச்சு விட்டாங்கடா, இந்த வேலையை யாரா பார்த்து நினைப்பாங்க. எல்லாம் வர கறி போச்சு. அதையும் திட்டுறாங்க ஒரு ஒன்று. அந்த கறி டேஸ்ட்டாக இருக்கும் கறி கட்டிக்கு. ஆனால் ரொம்ப திண்டச்சேனா பிடிக்காதுங்க. அப்படியே வாங்க. திருசா இன்னும் ஆட்டு கத்தாமல் இருக்கா, சீக்கிரம் கத்திடுவா. கொஞ்சம் நேரம் பச்சை புல்லை திங்க போடுவோம். ஏன்னா ஒரு அரை மணி நேரம் திண்டாங்கன்னா பாதி வகுத்து பிரிவாங்க. அப்புறம் போய் மதியம் தண்ணி குடிப்பாங்க. ஓகே, இது கொஞ்சம் ஆடு வெட்டுறானா. இந்த அந்த கொடிக்கு தாங்க போகணும். அந்த கொடிக்கு போனால் கொஞ்சம் நல்லா கொடி இருக்குது. எல்லாம் நல்லா எல்லா ஆடும் நல்லா தின்னும். வாங்க ஒன்றா சேர்ந்துக்குங்க. பிரிஞ்சு போனால் அப்படித்தான் நெல் பக்கம் தாங்க ஓடுவாங்க. எங்கே அந்த நடுத்தெரு நண்டா காணோம், நண்டா காணாங்க. எங்கே போயிட்டு அந்த அங்கிட்டு இருக்காங்க. சுழி இரட்டை சுழி முள்ளுக்குள்ளே பார்த்து போ, ரொம்ப புதரான பிளேஸு, பார்த்து போ. ஓடியா வாங்க.
ஏய் கண்ணுமே, இப்போ தானே சொல்லிக்கிருக்கேன், திரும்ப இங்கிட்டு திரும்ப இறங்க வர்றா. இங்கே எங்கே போயிருக்கேன் இறங்கி. இந்த வாரம் எம்பிட்டு கொடி இருக்குது, தின்னுவீங்களா? நேற்று இன்னைக்கு இதான் நல்லா விட்டு விளாசி இருக்கும். இந்த கொடியை கொஞ்ச நேரம் தின்றாலே போதும். போன வருஷம் கூட இந்த இடத்துல அந்த அளவுக்கு கொடி இல்லை. காரணம் போன வருஷம் முள் இருந்துச்சு, இந்த வட்டம் முள்ளை வெட்டி போட்டாங்க. அதனால் வெட்டி போட்டால கறி தீ எரிஞ்சதுனால நல்லா புல் வளர்ந்து வச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தீ எரிஞ்ச இடத்துல நல்லா புல் வந்துச்சு. இந்த அதுலலாம் கம்மியாக தான் இருக்குது புல். நேற்று அந்த இடத்துல ஸ்கைஃபால் ஏறினா இன்றைக்கி நம்ம கண்ணுமை தான் விட்டு விளாசி இருக்கா. நம்ம ஸ்கைஃபால் இன்றைக்கி என்னமோ இங்கிட்டு தெரிஞ்சுக்கிருக்கா. இந்தா போயிட்டா அவர் உன் புத்தியா காட்டுற பத்தியா? எங்கே போனாலும் நாய் வாழ நிமித்த முடியுமா? ஒன்றே நிமித்தவே முடியாது. எங்கே போய் எங்கே வந்துட்டேன். இந்தா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இந்தா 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 வெளியேறு போ. வரு ஒன்றால் வரும். அவங்க எல்லாம் வெளியே விட்டாங்க. ஓடு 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 ஓடு. அத்தியா நீ எம்பிட்டு சேட்டை பண்ணுவேன்னு நெத்தி போட்டுலேருந்து எல்லாம் வந்துட்டாங்க. அத்தை பூச்சி நீ சேர்த்துட்டியா நீ? இந்தா கொடியா கச்சா இந்த அங்கே வர்றி, இங்கே வர கிறுக்கி மரத்தில் எம்பிட்டு கொடி இருக்குது தின்றி. இதை திண்டாலே போதும். இதை திண்டா ஓவர் நம்பி போகும். ஏற்கனவே கொஞ்சம் பள்ளம் இருந்த பழத்தை நப்பிரு. நீ ஓடியா வா, இங்கிட்டு பார், இங்கே பார், இங்கே பார், தின்னு அப்படி தின்னு. நீ பெரிய குதிரையாச்சே, எதையும் திம்பா. என்ன ரெட்டை சொல்லி நீயே வகுத்து நப்பாமல் இருக்கீங்க. ஒரு பள்ளத்தை இங்கிட்டு ஒரு பள்ளம், அங்கிட்டு ஒரு பள்ளம். யாத்தே நீ மேய்ச்சல் ரொம்ப கம்மிங்க. எவனும் நல்லா மேயாமல் இருக்காங்க. நீ தண்ணி விட்டா தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறேன். தண்ணி தான் அந்த முள்ளுக்குள்ளே வீட்டில் பார்க்கலாம். அங்கே தான் போகிறாளுங்க. அவனும் போய் அது இப்போ எவ்வளோ நேரம் தாங்கிட்டேன். என்னங்கடா தண்ணி இல்லையா? நேற்று இருந்துச்சு, நீ தண்ணியாக காணா. ஐயா அப்போ வயக்காடுக்கு தான் போகணுமா? மறுபடியும் தண்ணி இல்லை. அதான் ராவுறாங்க வருங்க, அலையிறாங்க. தண்ணி இங்கே இல்லை, இன்னும் தாண்டி தான் அங்கிட்டு போகணும். எல்லாத்துக்கும் ஒன்று சேர்க்கணும். அது வரைக்கும் ஓடியா வாங்க, இங்கிட்டு வா. இவ்வளோ வெயில் அடிக்குது. இங்கே பார்த்தா உள்ளே எப்படி எல்லாம் இருட்டாக அப்படியே குளு குளுன்னு இருக்குங்க. தரையும் குளு குளுன்னு இருக்கா, மேலேயும் நல்லா முள்ளா. அடுத்த வருஷம் இந்த முள்ளெல்லாம் ஃபினிஷிங் வெட்டி தள்ளிடுவாங்க. நண்டே எங்கே போகிறா? எங்கே போகிறா நண்டே? ஓ ஸ்கைபாலே தண்ணி இருக்க இடத்துக்கு காட்டு போ. நீ தான் வந்து மொதல் குடிச்சல, போய் தண்ணியை குடி. இந்த பள்ளம் பள்ளத்துக்கு இதில் தண்ணி தான் அங்கிட்டு கிடக்குங்க. அதை குடிச்சாயினா போதும், வேறு எங்கேயும் அலைய தேவையில்லை. ஒரு மைக்கில் ஓடுறா ஓடுறா, போய் தண்ணியை ஊடுறா. அப்புறம் வந்து மேய்க்கிறா. ஓடுங்க ஓடுங்க. கா தண்ணி எப்படி இருக்கு? நல்லா குளு குளுன்னு இருக்கும். அந்த பக்கம் இருக்குதா இன்னும் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். கலங்காமல் இருக்குது. இது கூட லைட்டாக கலங்கிருக்கு, இது கூட கலங்காமல் இருக்குது. இதுக்கு ஏதாவது கூட்டுக்கு வந்தேன், பாதி பேர் வரமாட்டாங்க, இந்த பாதி பேர் வருது. அவங்ககிட்ட எவ்வளோ பச்சை பசேண்டு அமேசான் காட்டிலேருந்த மாதிரி வந்தோம். இங்கிட்டு பார்த்தீங்களா சகாரா பாலைவனம் எனக்கா காஞ்சி கருவாடாக இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கா. இன்னும் பாருங்கள், இன்னும் ஒரு மாதம் கழிச்சுலாம் பார்த்தீங்கன்னா தீ பிடிக்கும் தாட்டான். அப்படியே ஒன்றும் இருக்காது, காஞ்ச புல்லை கூட கடிக்க முடியாது. பாருங்க, ஒரு காலத்தில் இந்த இடம் எம்புட்டு இருந்துச்சு. மழைக்குள்ளே ஒரு கட்டத்தில் 22 மணி நேரம் மழை வந்துச்சிருக்கு. அந்த வீடியோ போட்டிருப்பேன். அந்த மழைக்குள்ளே வீடியோ எடுத்தது இந்த இடம் தான். எவ்வளோ பச்சை பசேன்னு இருந்துச்சு, காஞ்சி போச்சுங்க. அப்படியே இந்த இடம்லாம் எம்புட்டு இருந்துச்சு. இந்த இதெல்லாம் அப்படியே காஞ்சி போச்சு. அந்த மழைக்குள்ளே இந்த இடத்துல மேய்ச்சங்க. இப்போ ஆப்போசிட்டாக மாறிடுச்சு 1.5 மாதத்துக்குள்ளேயே. கச்சா இங்கிட்டு வர்றா, இங்கிட்டலாம் ஒன்றும் இல்லை, அங்கிட்டு போ, கிழக்கு போ. அம்மாக்குள்ளே வந்தாச்சுல. இந்த நண்டு ஓட்டத்தை பார்க்கணும். காலையில் ஒன்று மாதிரி சுத்த விடுவா, நிற்க மாட்டா. வெயில் இன்ன வரைக்கும் நல்ல நல்லா இருந்துச்சுங்க. வெயில் அடிக்குது. நம்ம சின்ன குட்டிகளாக ஒரு நல்லதாக போட்டுடணும்.
நான் சின்ன வளர்ச்சி எப்படி இருக்கு இந்தாட்டா? அன்னைக்கு வந்ததை விட ரொம்ப நாள் கச்சோரில் பாரு. இந்த ஒரு காலத்தில் இந்த இடத்துல எம்புட்டு ஈரம் இருந்துச்சு பாருங்க. பார்த்தா அப்படியே தெரிகிறது. பாலைவனம் ஆயிடுச்சு, சகாரா பாலைவனம். எல்லாரும் வந்துருச்சா. நெத்தி போட்டு இந்த ரோலக்ஸ் அந்த வரைக்கும் பாரு, அந்த வந்துக்கிறீக்கா பாரு. நண்டே இந்தா நடுத்தர் நண்டே, ஓடாமல் இருக்க, இனிமேல் தான் ஓட்ட ஆரம்பிக்க போறியா? அந்த மூளைக்கு போகலான்னு முடிவு பண்ணிருக்கேன். வாரு ஓட்டத்தை பாரு, தேனா விட்டு என்ன ஓட்டத்தை ஓடுறா பாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வாங்கடா. ஏன் யாத்தே நீ நெத்து நெத்து நான் உங்களை நல்லா பாராட்டவங்களை திண்டுக்கிறீங்க. வாங்க, ஓடி ஓடி ஓடி. கடைசியில் வண்டு முருகன் வரி குதிரை நீ கடைசி இன்னைக்கு போ. ஆனால் அந்த நெத்து புழுவாக இருக்குமே, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. யாரா கடைசியில் இருக்கா? வா வா. திசா விட்டு விட்டோம் பயவுள்ள நொண்டி அடிச்சுக்கிட்டே வர்றா, வலி தாங்க முடியாது. வா வா வா, அந்த இருக்கு இந்த இருக்கு. ஓடியா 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 ஓடியா. கத்திட்டா பயவுள்ள உசுறு போயிடுச்சு அந்த நேரத்தில். ஆளாக்கானோண்டே சார் ரொம்ப தாங்குறான்னு தெரில, கால் வலி என்ன செய்யறதுன்னு தெரியல. விருப்ப கால் கொடுத்தாலும் எக்க போடும்போது காலை குடிச்சான்னு தெரில. ஆனால் முள் இல்லை, நல்லா செக் பண்ணியாச்சு. முள்ளா இல்லை வேறு எதுவும் சேர்த்து போனாலும் அந்த காலத்தில் வராதுங்க, முடிஞ்சுங்க. அண்டே ரெடியாரு. நெத்து மலை பொழிகிறதே, ஒவ்வொன்றாக பிறகி கொள்ளுங்கள். விழுதோரா விழுதோரா. ஏ அட ரோலெக்ஸே, நீ என்ன பார்க்காதடா, கீழே பாடுறா ரோலெக்ஸே. மரமே என்னை மன்னித்துக்கொள், உன்னை அடிக்க மாட்டேன், நெத்தைத்தான் அடிப்பேன், என்னை மன்னித்துக்கொள். விழுதுரா. எடுத்துக்க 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 எடுத்துக்க. போதும், இதை திண்டாலே போதும். போகிறதுக்கு ரெண்டு ரெண்டு நெத்து, ஒரு 5 நெத்து கிடச்சாலே போதும். கபாலி காய்ஸ், நீ அட்டம் போட்டுக்கிறியா? நல்லா வட்டம் போடு. ஓம் ஜெய், நான் தண்ணி தாக எடுக்குதா? காஞ்ச நத்தை தின்றதுக்கு தண்ணி தாக எடுத்துருச்சு. நல்லா இருந்துச்சு, இதெல்லாம் தட்டி விட்டேன். நல்லா முடிஞ்ச அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு ஒரே நாள் தின்று என்ன செய்ய போகிறீங்க? இன்னும் ஏகப்பட்ட செம்பிளி ஆடு இருக்குது, நம்ம மட்டும் தின்னு நினைக்கிறாங்க இவங்க, அது தப்பு. நான் அப்படியே ஓட பக்கம் போய் இந்தா அந்த கல்லுங்கிட்ட தண்ணி சூப்பர் தண்ணிங்க, குளு குளுன்னு இருக்குங்க. அந்த தண்ணியை குடிக்க விட்டால் முடிஞ்ச அளவுக்கு ஆடு மாடுக்கு கொஞ்ச அளவுக்கு நோய் வராமல் இருக்கும். சரியான தண்ணி அன்றைக்கி விட்டு அவங்களுக்கு காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன் போன வழியில். நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கணும். இந்த நட்டை புள்ள ஓடையில் அப்படியே கூடி தின்ன விட்டு அப்படியே நம்ம வந்த வழியிலே கொண்டு போவோம். எங்கிட்டோ வருஷம் வருஷம் அந்த ஓடையில் தண்ணி நல்லா கோரப்புல் வளர்ந்துருக்குங்க. போதும்போது வாய் கட்டுற கோரை இருக்குது. நான் தண்ணிக்கு போறியா உனக்கு கொஞ்ச நேரத்துக்கு தண்ணி தர மண்டே மண்டே ஆடுறா, ஒரு மண்டே மண்டே ஆடி போகிறான். அந்த ஓரத்தில் கூடியிருக்கு இந்த அவங்களாம் தின்றாங்க. நான் எதுவும் சொல்லலை, அவங்களும் பசியில் தின்றாங்க. இரட்டை இரட்டை சொல்லி இங்கிட்ட வாடி, இரட்டை சொல்லி இவ்வளோ இரட்டை சொல்லி சொல்லுவான். கரெக்டாக காது கேட்கும் பயவில்லைக்கு வராளவர். கரெக்டாக இரட்டை கூட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் கூட சேர்ந்துருக்கேன். உமிச்சு போனே பாசமாக இருக்கேன்ப்பா. ஏதாவது முள்ளுக்குள்ளே ஒரு இரட்டை சொல்லி மாட்டிக்கிட்டா உமிச்சுமே கூப்பிடுவேன், கூப்பிட்டு அழகாக கூட்டுக்கு வந்துடுவேன். உண்மையிலே பாசம், ரொம்ப பாசக்காரனாக இருக்கேன் அவன் பயவுள்ள. நான் கபாலி இங்கே நின்ட்டேன், தண்ணியை பார்த்துட்டே இல்லை அப்போ. இரட்டை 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 போ குடிக்கல. அன்னைக்கு எங்கே இருந்துச்சுங்க, குறைஞ்சிச்சு. இன்னும் 10 நாளுக்குள்ளே குறைஞ்சிரும். அவ்வளோதான். தண்ணி தண்ணி இருக்க இருக்க குறைஞ்சி தண்ணி இந்த வெயில்லையும் குளு குளுன்னு இருக்குங்க. குடிச்சிக்க, குடிக்காதீங்க. இந்த 2 நேரத்துக்கு குடித்தா போதும். இன்னும் அவ்வளோதான். ஒரு நம்பிருங்க. கபாலி டைவை போட்டுறாதா, அப்படியே அடிச்சுன்னா பெல்ட்டு தான் பயவுள்ள பார்த்துக்க. அத்தே பெரியவளே பார்த்துட்டே கீழே வந்துடாத கடுமையா, உனக்கு இடமே இல்லைக்கா. நண்டு பார்க்குறேன் அங்கே வர, எங்கேருந்து இங்கேருந்து குடிச்சிடலாமாக்கா? நீலாம் பெரிய ஒட்டகச்சி கழுத்து வச்சவளா? எல்லாம் இந்த மைக்கிலே தள்ளி விட போகிறல பாரு. அக்கா மடியில் அப்படியே படுத்துக்கிட்டா என்ன ஆத்தே இழைக்கிறா நல்ல நல்லா நல்லா காற்றடிக்குது, வெயில் தெரியாது. நல்லா அந்த தண்ணி தான், அந்த தண்ணியில் குடிக்க விட்டேன். கொஞ்சம் குடித்தா இவ குடித்தா அவள் குடிக்காம விட்டா. நம்ம பசங்க ஓடிட்டாங்க. நண்டுக்கு ஞாபகம் வந்துருச்சு கஜினி மாதிரி. மரம் நெத்து, நம்ம நெத்துக்கு போகணும். கரெக்டாக 4 மணி பெல் அடிச்ச மாதிரி ஓட்டாளுங்க. அங்கே போயிட்டாளுங்க, இழுத்து போயிட்டாளுங்க. என்னென்ன நல்லா மேய்ஞ்சிட்டாளுங்க. மேய்ச்சல் நீ தாங்க நல்லா கொடியை மேய்ஞ்சாளுங்க. அந்த பக்கம் இருந்து நல்லா கொடியை மனசார மேய்ஞ்சிட்டாளுங்க. தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, தண்ணி குடிச்சா இந்த வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை இல்லை. நேராக எனக்கு தெரிஞ்சு இதில் இருக்க எல்லா மரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-30 மரம் இருக்குது. எல்லா மரத்தையும் இழுத்து போவா ஆரம்பிச்சிட்டா. நான் விட்டுருவேன், நான் கரெக்டாக அங்கே போய் நின்றுருவேன். அந்த இடத்துக்கு போனால் நண்டு எல்லாத்தையும் கொடுக்க வந்துடுவா. வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிருந்தேன். பாதி பேர் வந்துட்டாங்க, பாதி பேர் இன்னும் காணோமே. போட்டு கீழே பாரு, இங்கே பாரு, எம்பிட்டு இருக்காரு. ஒரு ஓடியா ஓடியா வாங்கடா, வாடா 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 வாடா. இந்தா கருவச்சை எடுத்துக்க. அப்படியே வா புள்ளுனே, வேமா வா, ஓடியா வா. சரி நண்பா, இந்த வீடியோவை நான் முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரே ஓட்டம் பாட்டம் தான். அதில் ஓட்டாங்க, அதை நல்லா மேய்ச்சிட்டாங்க. என்றைக்கு அதிகம் இன்றைக்கி கொடியை நல்லா விட்டு விளாசுனாங்க. இன்றைக்கி தான் ரொம்ப கொடியை தின்றாங்க. பாரு, ரிக்கி பாண்டி இருக்கிற ஆடெல்லாம் முட்டுறான். என்ன தெரியல, முட்ட ஆரம்பிக்கிறான். சின்ன சின்ன குட்டிலாம் முட்டுறான். ஒரு ஆள் தான் சொன்னா சத்தக்கண்டா சின்ன குட்டிலாம் முட்டுறான். நம்ம நான் அடிக்கணும், நான் லைட்டாக அடித்தாதான்ப்பா அடங்குவான். இதுதான் சின்ன குட்டியெல்லாம் மேய்ஞ்சிக்கும் போது ஏதாவது ஒரு குட்டி ஓட வச்சா டக்குன்னு முட்டுறாங்க. கொம்பு ஒரு மாதிரி இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று போகுது. சரி நண்பா, இந்த வீடியோவை படிக்கிறேன். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் லைக்காக போட்டுருந்தா சப்போர்ட் பண்ணிடுங்க. ரகசிலே வா, ரகசிலே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுது, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, பாய் பாய் பாய்.